கத்திரிக்கோலை ஒன்று சின்னது எடுத்துக்கலாம், அதெல்லாம் திறக்கும்.
ம்.
இதே தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒண்ணு பிடிப்பாங்களா ரெண்டு பிடிப்பாங்களா? மஞ்சள் கொட்டுங்க, புடிங்க. அத கீழே வைங்க. ஐயோ இவரு பாரு. புடிங்க, கொட்டுங்க. தண்ணி கீழே வைங்க, மஞ்சள் கொட்டுங்க ஃபர்ஸ்ட்ல. இவருக்கு என்ன எதுவும் புரிய மாட்டேங்குது.
எல்லாத்தையும் கொட்டு வா.
இவரை பார்த்தோன்னே உங்களுக்கு எதுவும் புரியலையா?
ஆமா,
தண்ணி ஊத்துங்க.
ஊர் வேறு இதில் ஊற்றி ஊத்துறோம்.
ம்
அதுக்கு நீங்க ஒரு பேப்பர்ல வச்சு இது பண்ணணும். இப்படி பண்ணா
ம்
அதுல கொட்டுங்க.
வாங்க.
இப்ப பிசைங்க. இந்தாங்க. ம்,
ஏ தண்ணி ஊத்துப்பா, தண்ணி ஊத்துறதுக்கு பாரு விநாயகர் பிடிக்க போறேன் பாருங்க. மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சா நல்லது.
ரொம்ப தண்ணியானா விநாயகர் வராது. ம்,
அந்த மஞ்சள் ஓபன் பண்ணி கொடுங்க. சிசே குங்குமம் ஓபன் பண்ணுங்க. ரெண்டா தான் பிடிப்பாங்க, ஒன்னா பிடிக்க சொல்றாங்க.
ரெண்டு பிடிக்குவாங்களா?
இதானே கிழக்க
ம்,
டக்குன்னு கொடுங்க. ம் ம் கொட்டிடுங்க அப்படியே. விநாயகர் தான் அருகும் புல்லு. தீப்பெட்டி கொடுங்க. தண்ணி ஊத்துங்களா?
போதும் போதும். ம் ம்.
கடு வத்தி எடுங்க. இது ஓபன் பண்ணுங்க.
ஓ,
தேங்காய் கல்லி எங்கிறது உடைக்கிறதுக்கு
அதுல உடையுமா என்னன்னு தெரியலையே. இதுல அணைஞ்சிரும். நீங்க சூடத்தை கொளுத்துங்க, அதுல காட்டுறோம்.
நிக்கவே மாட்டேங்குது.
இப்ப கொளுத்துங்க.
இப்படி பிடிங்களா கொஞ்சம்.
ம்,
நிக்கவே மாட்டேங்குது.
நிக்க நீங்க கொளுத்துங்க.
டிஸ்டி அவ்வளோ டிஸ்டி இருக்குது, ஏத்தவே முடியல.
உன் மேல அவ்வளவு கண் திருஷ்டி இருக்கு. ஊரு கண்ணு உலகத்து கண்ணு ஃபுல்லா உன் மேலதான் இருக்கு.
டிஸ் டிஸ்டி அதிகமா இருந்தா சீக்கிரமா எரியாதான். ம்.
இன்னும் மத்தியே பிடிக்கல. இருங்க, இந்த பக்கம் கேப்ப மறைங்க. இருங்க. சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் நித்யாய நமஹ. நாங்க விநாயகர் கும்பிடுங்க. அப்பனே விநாயகர் பெருமானே நல்லா அருளை கொடு. தேங்காய் தேங்காய் உடைங்க.
எதுக்காகப்பா சாமி கும்பிடுற?
ஆ,
எதுக்கு மந்திரம்லாம் விட்டா சாமிலாம் கும்பிடுற?
இது ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து ஒரு தூங்குனா அலறாங்க. தூக்கத்துல என் கூட படுத்திருக்கும் போது அப்படியே அலண்டு உழுகுறாங்க.
தேங்காய் எங்க உடைக்கிறது விநாயகருக்கு?
ஆமா ஆமா, தேங்காய் உடைக்கிற கல்லு தோ
உன் கூட படுத்துக்காங்களா? என்ன
எடுத்துருவாங்க அந்த கல்ல.
அந்த கல்லு, அது அந்த கல்லு நொறுக்கி போயிடுவேன்.
என்ன லவ்வராயா? லவ்வரா உன் கூட படுத்து வராங்கன்ற?
ஐயோ, நைட்ல வந்து தூங்குவோமா, அப்படியே திடீர்னு என் மூ- மூஞ்சில அப்படியே காலை தூக்கி போட்டுருவாங்க. ஒரே அடி உடைங்க கல்லு.
நீங்க உடைக்கிறீங்களா நான் உடைப்பேன்.
ஐயோ, இது விநாயகருக்கு வச்சிருந்திருக்கலாம்.
இது இனிப்பு எடுத்துருங்க.
செதிர் தேங்காவா?
ம், உடைக்குமா?
ஆ, நீ இப்படி உடைய நிஷா.
ஆ,
இதுல எப்படி செதிர் தேங்காய் உடையுமா?
உடையாதா?
க- ஆ, அப்படி உடைச்சு ப- அங்க வைங்க. ஆ, போடு. அப்படியேங்கப்பா,
இது இது நிமித்தி வச்சிரு, நிமித்தி வச்சிரு.
போடு போடு. ம்.